வணக்கம், இது தமிழோடு பேசு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நிறைய பேர் பார்த்துருந்தீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம மொத்தம் மூணு டாபிக் பார்க்க போகிறோம். அதில் முதல் டாபிக் மத்திய அரசுக்கு திமுக கண்டனம். இரண்டாவது டாபிக் கேரள மருத்துவ கழிவுகள் அகற்றம். மூன்றாவது டாபிக் அல்லு அர்ஜுன் தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி மோதல். முதல் டாபிக், திமுகவோட செயற்குழு இன்னைக்கு சென்னையில் கூடியிருக்கு. திமுக தலைவர் தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் நடந்திருக்கு. இந்த கூட்டத்தில் மொத்தம் பன்னிரெண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றிருக்கிறாங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மத்திய அரசுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. எதுக்குன்னா ஒரே நாடு ஒரே தேர்தல் சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்தாங்க. அதை இந்தி கூட்டணிகள் எல்லாரும் கடுமையாக எதிர்த்தாங்க. அதையும் மீறி அந்த மசோதாவை நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அமைச்சிருக்கிறாங்க. அதுக்கு திமுக என்று கடு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது கேரளா மருத்துவ கழிவுகள் தமிழ்நாட்டில் குறிப்பாக தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்ட எல்லைகளில் கேரளாவிலிருந்து மருத்துவ கழிவுகள் கொட்டப்படுது. இது பல காலமாக நடந்து வந்துட்டு இருக்கு. சமீபத்தில் பார்த்திங்கன்னா நெல்லை சுத்தமல்லி அருகே ஒரு கிராமத்தில் கேரளாவிலிருந்து மருத்துவ கழிவுகளை கொண்டு வந்து போட்டிருந்தாங்க. அதுக்கு பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள், அன்புமணி அவர்கள் கடும் கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியிலிருந்து அந்த மருத்துவ கழிவுகளை வண்டியில் ஏற்றி மீண்டும் கேரளாவுக்கே அமுச்சு வச்சுருக்கிறாங்க. இன்னும் எத்தனை நாளைக்கு இது போல் பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியலை. மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா புஷ்பா டூ அல்லு அர்ஜுன் மற்றும் தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி மோதல். சில நாட்கள் முன்னாடி புஷ்பா டூ படம் ரிலீஸ் ஆயிருந்தது. வேர்ல்டு வைடு நல்ல கலெக்ஷன் எடுத்திருக்கு அந்த படம். ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேலே வசூலிச்சிருக்கிறதா பட நிறுவனமே அறிவிச்சிருக்குது. இந்த படத்தை சிறப்பு கா இந்த படத்தோட சிறப்பு காட்சியை காண அல்லு அர்ஜுன் அவர்கள் சில தினங்கள் முன்னாடி ஹைதராபாத்தில் ஒரு தியேட்டரில் போய் பார்த்துருக்கிறாரு. அல்லு அர்ஜுனை பார்க்க நிறைய பேர் தியேட்டருக்கு வெளியே நின்றுருக்கிறாங்க. அல்லு அர்ஜுன் வெளியே வரும்போது கார் ரூஃபில் நின்று எல்லாருக்கும் கையசைச்சு ரசிகர்களை ரசிகர்களுக்கு உற்சாகப்படுத்திருக்கிறாரு. அந்த நேரத்தில் கூட்ட நெரிசலில் ரேவதி என்ற ஒரு பெண் கூட்ட நெரிசலில் இறந்துட்டாங்க. அவங்களோட பையன் சாய் தேஜ், வயசு எட்டு, அவரும் கோமா நிலையில் மருத்துவமனையில் அட்மிட்டாக இருக்கிறாரு. இன்னும் அவர் மீண்டு வரலை. இது சம்மந்தமாக இன்றைக்கி தெலுங்கானா சட்டசபையில் காரசாதமான விவாதம் நடந்திருக்கு. திரு ரேவந்த் ரெட்டி அவர்கள் அல்லு அர்ஜுன் மேலே கடுமையான குற்றச்சாட்டை சாட்டியிருக்கிறாங்க. நாங்கள் எவ்வளவோ அவரை சொன்னோம், சீக்கிரம் நீங்கள் வீட்டுக்கு கிளம்புங்க, கூட்டம் வருதுன்னு நாங்கள் சொன்னோம், அவர் அல்லு அர்ஜுன் கேட்கவில்லை அப்படின்னு சொல்லி திரு ரேவந்த் ரெட்டி அவர் சொல்லியிருக்கிறாரு. அல்லு அர்ஜுன் அதை மறுத்திருக்கிறாரு. நானே பயங்கர சோகத்தில் இருக்கேங்க, இந்த என்னோடய படம் வந்து வெற்றி பெற்றாலும் நான் இன்னும் சோகத்தில் தான் இருக்கிறேன், நீங்கள் என்னை திரும்பியும் என்னை சீண்டாதீங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. சரி, என்ன நடக்குதுன்னு நம்ம பார்க்கலாம்.
நாளைக்கு மீண்டும் ஒரு நல்ல கண்டனோட உங்களை பார்க்குறேன். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.